அகதிகளும் பிச்சை கொடுப்பவர்களும் இரந்து வாங்கி பெருமைப்படுபவர்களும் இப்புலகில் பூவுலகில் காணப்படுகிறார்கள். இப்பொழுது சீனாவில் வாங்கும் பிச்சையில் எவ்வளவு பெருமை! எல்லோரும் சரியான முறையில் இன்பத்தை நாடினால் குண்டு வெடிப்புகளும் மண்டை போடுதலும் தீ வைப்புகளும் வெட்டிச் சரித்தலும் சுட்டு பொசுக்குதலும் ஒழிந்துவிடும். உயர் சம்ப சம்பளங்களில் இன்பமடைய வேண்டாம். சம்பளங்களில் வேறுபடுத்த வேண்டாம். மற்றவர் இன்பமடைவதற்கான செயல்களை புரிந்து இன்பமடையுங்கள். விருப்பங்களையும் தேவைகளையும் பூர்த்தி செய்து பல்வேறு இன்பங்களையும் அடைவதற்கு போதுமான வருமானம் கிடைக்க வேண்டும். எல்லோரிடமும் மோட்டார் கார் இருக்கலாம். எல்லோரிடமும் தொலைபேசி இருக்கலாம். எல்லோரிடமும் சௌ சௌகரியமான வீடும் ஏனைய வசதிகளும் இருக்கலாம். மற்றவரை விட பெரிய வீடு கட்டி காண்பிக்க வேண்டாம். அதனை நொடிப்பொழுதில் இடித்து தள்ள ஆட்களே தேவையில்லை என்பதை என்பதனை உணர்வீர்கள். அப்போது நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் குடும்ப அங்கத்தவர்களே இல்லாது போய்விடலாம். குடிசையில் இருந்தவன் தன்னை காப்பாற்றிய கடவுளின் வேலையை நினைந்து கசிந்துருகி பாட வேண்டியதில்லை. கடவுளை வணங்கி சக்தி சேகரிப்புக்கான வழியை பார்த்தால் போதுமானது. வேலை செய்ய இயலாத முதியவர்களும் பல பலது குறைந்த நோயாளரும் மட்டுமே வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் வேலை செய்யாமல் இருத்தல் வேண்டும். இன்று ஒருவரும் தமது வேலை நேரத்தில் தம் வேலையை சரியாக செய்வதில்லை. வணங்குவதற்கான குறித்த நேரத்தில் ஒருவரும் வேலை செய்யக்கூடாது. இது சட்டமாக இருக்க வேண்டும். மற்ற எல்லாம் தானாகவே சரியாக நடைபெறும். ஒரு குடும்பத்தில் உள்ள முதியவர் சம்பாதிக்காமலா சம்பாதிக்காமலேயே இன்பமடையலாம். பேரர்களுடன் விளையாடலாம். அவருக்கு புற இன்பங்கள் தேவையற்றுவிடும். அவற்றை அடையும் வழிகளையும் வழிகளும் தேவையற்றன. அவர்களுடைய தொண்டைக்குழி நீரை ஏற்காத நிலையிலும் கூட அவர்களுக்கு இப்பூவுலக சுவர்க்க இன்பம் பெரிதாகவே தெரியும். அது இப்பூவுலகிற்கு உரிய சிறப்பம்சம். இப்பூல பூவுலகின் சிறப்பை காப்பாற்றுங்கள். பெருந்தொகையான சம்பாத்தியம் என்பது பிறரை ஏமாற்றி பெறும் சம்பாத்தியமாகும். சம்பாத்தியம் செயல்களுக்கிடையில் வேறுபட முடியாது. எல்லா செயல்களும் சம முக்கியத்துவம் உடையன. கடவுளை வணங்குவதற்குரிய குறித்த நேரம் தவிர்ந்த வேலை செய்ய வேண்டிய நேரங்களில் எல்லோரும் வேலை செய்து கொண்டு இருப்பார்களே ஆனால் ஒருவர் மட்டும் பெருந்தொகையாக சம்பாதிக்க முடியாது. பொய்களவு, சூதுவாது, பொறாமை, காமக்குரோதம் மற்றவர்களையே கடவுள் புதிய உலகுக்காக தயார் செய்து கொண்டிருக்கிறார். விரைவாக புதிய உலக மாற்றம் வருவதற்காக எல்லோரும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும். கடவுளின் பெருமையைக் கண்டு இன்பமடைய நினைப்பவர்கள் மலையேறட்டும். அற்புதங்களை காண விரும்புபவர்கள் கடலின் அடிக்கும் செல்லட்டும். ஒரு கல்லை தேடி நிலத்தின் கீழே நீண்ட தூரம் செல்லாதீர்கள். கிளையிலிருந்து கொண்டு மரத்தை வெட்டுவது போல நிலத்தை அதிக தூரத்துக்கு அகழாதீர்கள். இப்பூவுலகிற்கு தொல்லை கொடுக்காதீர்கள். நிலத்துக்கடியில் அணுவை பிளக்காதீர்கள். சுரங்கத்தில் வேலை செய்பவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரே அளவான சம்பளமா என கேட்கக்கூடாது. சம்பாத்தியத்திற்கான கொடூரமான வேலைகளையும் செய்ய ஆயத்தமாக கூடாது. கடினமான செயல்கள் பாராட்டப்படலாம். அவர்கள் மதிக்கப்படலாம். அவர்களுக்கு அதற்கான பல வசதிகளை வழங்கலாம். அவர்களும் தங்களால் தங்கள் செயல்களால் இன்பமடையவில்லையா? கடவுளே வேறுபாட்டை காட்டும்போது நாம் மட்டும் ஒருமைப்பாட்டை காட்டத் தேவை வேண்டியதில்லை. பசியில் ஒருமைப்பாடுண்டு. ப பசித்தால் பத்தும் பறந்துவிடும். கடவுளையும் வணங்க முடியாமல் இருக்கும். மற்றவர் பசியை போக்குங்கள், அவர்களும் கடவுளை முறையாக வணங்க வழிகாட்டுங்கள்.